திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் நூற்றி முப்பத்தி ஆறாவது திருப்பதிகம். தலம் திரு தருமபுரம், பண் யாழ்மூரி. திருச்சிற்றம்பலம். மாதர் மடப்பிடியும் மட அன்னமும் அன்னதோர் நடை உடை மலை மகள் துணையென மகிழ்வர். பூதவின படை நின்று இசை பாடவும் ஆடுவர். அவர் படர் சடை நெடு முடியதோர் புனலர். வேதமோடு ஏழிசை பாடுவர் ஆழ்கடல் வெண்திரை இறை நுரை கரை பொருது விம்மி நின்றயலே. தாதவிழ் புன்னை தயங்கு மலர்ச்சிறை வண்டரை எழில் பொழில் குயில் பயில் தருமபுரம் பதியே. பொங்கும் நடைப்புகலில் விடையாம் அவர் ஊர்தி வெண்பொடி அணிதடம் வெண்பொடி அணிதடம் கொள் மார்பு பூண நூல் புரள மங்குல் இடை தவழும் மதி சூடுவர் ஆடுவர் வளம் கிளர் புனல் அரவம் வைகிய சடையர். சங்கு கடல் திரையால் உதையுண்டு சரிந்து இரிந்து ஒசிந்து அசைந்து இசைந்து சேரும் வெண்மணல் குவைமேல் தங்கு கதிர் மணி நித்திலம் மெல் இருள் ஒல்க நின்று இலங்கு ஒளி நலங்கு எழில் தருமபுரம் பதியே. விண்ணுறு மால்வரை போல் விடை ஏறுவர் ஆறு சூடுவர் விரி சுரி ஒளிகொள் தோடு நின்றிலங்க கண்ணுற நின்று ஒளிரும் கதிர் வெண்மதிக் கண்ணியர் கழிந்தவர் இழிந்திடும் உடைதலைக் கலனா பெண்ணுற நின்றவர் தம் உருவம் அயன் மால் தொழ அரிவையைப் பிணைந்து இணைந்து அணைந்ததும் பிரியார். தன்னிதழ் முல்லையொடு என்னிதழ் மவ்வல் மருங்கு அலர் கருங்கழி நெருங்குநல் தருமபுரம் பதியே. வாருறு மென்முலை நன்னுதல் ஏழையொடு ஆடுவர் வளம் கிளர் விளங்கு திங்கள் வைகிய சடையர்.
காருற நின்று அலரும் மலர்க் கொன்றையம் கண்ணியர் கடுவிடைக் கொடி வெடிகொள் காடுறைப் பதியர். பாருற விண்ணுலகம் பரவப் படுவோ ரவர் படுதலைப் பலிகொளல் பரிபவம் நினையார். தாருறு நல் அரவம் மலர் துன்னிய தாதுஉதிர் தழைபொழில் மழைநுழை தருமபுரம் பதியே. நேரும் அவர்க்கு உணரப் புகில் இல்லை நெடுஞ்சடைக் கடும்புனல் படர்ந்து இடம்படுவது ஓர் நிலையர். பேரும் அவர்க்கு எனை ஆயிரம் முன்னைப் பிறப்பு இறப்பு இலாதவர் உடற்று அடர்த்த பெற்றியா ரறிவார். ஆரம் அவர்க்கு அழல் வாயது ஓர் நாகம் அழகுற எழுகொழும் மலர்கொள் பொன் இதழி நல் அலங்கல். தாரம் அவர்க்கு இமவான் மகள் ஊர்வது போர்விடை கடிபடு செடிபொழில் தருமபுரம் பதியே. கூழையம் கோதை குலாயவள் தம்பிணை புல்க மல்கு மென்முலைப் பொறிகொள் பொன் கொடி இடைத் துவர்வாய் மாழையுண்கண் மடவாளை ஓர் பாகம் மகிழ்ந்தவர். வலம் மலிபடை விடைக் கொடி கொடும் மழுவாள் யாழையும் எல்கிட ஏழிசை வண்டு முரன்று இனம் துவன்றி மென்சிறகு அரை உற நற விரியும் நல் தாழையும் ஞாழலும் நீடிய கானலின் அள்ளல் இசை புள்ளினம் துயில் பயில் தருமபுரம் பதியே. தேமரு வார்குழல் அன்ன நடை பெடை மான்விழித் திருந்திழைப் பொருந்து மேனி செங்கதிர் விரிய தூமரு செஞ்சடையில் துதை வெண்மதி துன்று கொன்றை தொல் புனல் சிரம் கரந்து உரித்த தோளுடையர். காமரு தண் கழி நீடிய கானல் கண்டகம் கடல் அடை கழி இழிய முண்டகத்து அயலே தாமரை சேர் குவளைப் படுகில் கழுநீர் மலர் விரிகமழ் செறிவயல் தருமபுரம் பதியே. தூவன நீறு அகலம் பொலிய விரை புல்க மல்கு மென்மலர் வரை புரை திரள் புயம் அணிவர். கோவணமும் உழையின் அதழும் உடை ஆடையர். கொலைமலிப் படை ஓர் சூலம் ஏந்திய குழகர். பாவணமா அலறத் தலை பத்து உடை அவ் அரக்கன் அவ் வலியோர் கவ்வை செய்து அருள் புரி தலைவர். தாவண ஏறுடை எம் அடிகட்கு இடம் வன்தடம் கடல் இடும் தடங்கரை தருமபுரம் பதியே. வார்மலி மென்முலை மாது ஒரு பாகம் அது ஆகுவர் வளம்கிளர் மதி அரவம் வைகிய சடையர். கூர்மலி சூலமும் வெண்மழுவும் அவர் வெல்படைக் குனிசிலைத் தனிம் தனிம் மலை அது ஏந்திய குழகர். ஆர்மலி ஆழிகொள் செல்வனும் அல்லிகொள் தாமரை மிசை அவன் அடிமுடி அளவுதாம் அறியார். தார்மலி கொன்றை அலங்கல் உகந்தவர் தங்கு இடம் தடங்கடலிடும் திரை தருமபுரம் பதியே. புத்தர்கள் தத்துவர் மொய்த்து உரி புல்கிய கையர் பொய்மொழிந்த அழிவில் பெற்றி உற்ற நற்றவர் புலவோர் பத்தர்கள் அத்தவம் மெய்ப்பயனாக உகந்தவர் நிகழ்ந்தவர் சிவந்தவர் சுடலைப்பொடி அணிவர் முத்தன வெண்ணகை ஒண் மலைமாது உமை பொன்னணி புணர்முலை இணைதுணை அணைவதும் பிரியார். தத்து அருவித் திரள் உந்திய மால்கடல் ஓதம் வந்து அடர்த்திடும் தடம் தடம்பொழில் தருமபுரம் பதியே. பொன்னேடு நல் மணி மாளிகை சூழ்விழவம் மலி பொரு புனல் திரு அமர் புகலி என்று உலகில் தன்னோடு நேர்பிறையில் பதி ஞான சம்பந்தனது செந்தமிழ் தடம் கடல் செந்தமிழ் தடம் கடல் தருமபுரம் பதியை பின்னெடுவார் சடையில் பிறையும் அரவும் மூடை அவன் பிணை துணை கழல்கள் பேணுதல் உரியார். இந்நெடு நன்னுலகு எய்துவர் எய்திய போகமும் உருவர்கள் இடர்பிணி துயர் அணைவு இலரே. உருவர்கள் இடர்பிணி துயரணைவு இலரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் மதுரமின்னம்மை உடனுறை அருள்மிகு யாழ்மோரிநாதர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.